அண்ணி, இப்பொழுது எப்படி இருக்கிறது?
பாரம் குறைவது போல் இருக்கிறது.
ஏன் அண்ணி இப்படி எல்லாம் பேசுகிறாய்?
பேச வேண்டிய நேரம் வந்தால் பேசித்தானே ஆக வேண்டும். வாசு, முதலில் நீ என்னை பெண் பார்க்க வந்தாயே, அது இப்போது நடப்பது போல் இருக்கிறது. பிறகு இந்த வீட்டிற்கு நான் வந்தேன். நீ என்னை உன் தாயாக ஏற்றுக்கொண்டாய். அவைகளை எல்லாம் நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கிறது தெரியுமா? வானத்திலே தேய்பிறை நாளை இங்கே தென்படாது.
சுலோச்சனா.
அண்ணி.
பிரபா, கண்ணாடி கொண்டு வா. பாருங்கள், இனி வாசுவுக்கு நீங்கள் தான் எல்லாம். குங்குமம் கலைந்திருக்கிறது. நான் இடுகிறேன் அக்கா. கடைசி வரையில் குங்குமம் என் நெற்றியில் இருக்க நான் கொடுத்து வைத்தவன். ஏன் வருத்தப்படுகிறீர்கள்? நான் இங்கேதானே இருக்கிறேன்.
இல்லை சுலோச்சனா, என்னை ஏமாற்ற பார்க்கிறாய். என்னை ஏமாற்றி விட்டு எங்கோ போக பார்க்கிறாய்.
நான் எங்கு போனாலும் இங்குதான் திரும்பி வருவேன். உங்களை எல்லாம் பிரிந்து என்னால் எப்படி இருக்க முடியும்? நான் இங்கேயே மீண்டும் பிறப்பேன். உங்களுடனேயே இருப்பேன். கடவுள் என் ஆசையை நிராகரிக்க மாட்டார். ஒன்று மட்டும் உங்களை கேட்கிறேன். இந்த வளையல்கள் என் உடலிலேயே இருக்கட்டும். இவைகள் என் தாய்மைக்காக வாசு எனக்கு பரிசாக கொடுத்தது. என்னை போல பாக்யவதி இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள். உங்களைப் போல கணவரும் உன்னை போல ஒரு குழந்தையும் வேறு யாருக்கு கிடைப்பார்கள்?
இல்லை அண்ணி, ஆதரவற்று கிடந்த எங்களுக்கு நீதான் அன்பு தெய்வமாக வந்தாய். நாங்கள் தான் பாக்கியசாலிகள்.
நீ வரவில்லை எனில் ஆதரவேது, நீ வரவில்லை எனில் ஆதரவேது. வாடிய துளசி வாடாமல் வாழ்ந்திட நீ வரவில்லை எனில் நீரை பொழிந்து அன்போடு காப்பவர் யார் இந்த வீட்டினில்? நீ வரவில்லை எனில் ஆதரவேது, நீ வரவில்லை எனில். நீ வரவில்லை எனில் நிழலும் ஏது, நேசம் பாசம் வளருவதேது? நிம்மதி இன்பம் என்பது ஏது, நிலையாய் தென்றல் வீசுவதேது? நீ வரவில்லை எனில் ஆதரவேது, நீ வரவில்லை எனில். ஆறுதல் அளித்திடும் அன்னையின் அன்பை அநாதை நானும் அறிவதும் ஏது? நீ வரவில்லை எனில் நிலவின் குளுமை இனிமை எல்லாம் ஏது வாழ்விலே? நீ வரவில்லை எனில் ஆதரவேது, நீ வரவில்லை எனில். காரிருள் நீக்கும் கலை சேர் நிலவே, காவியம் புகழும் கலாவாணியே, நீ வரவில்லை எனில் இதயம் தனிலே ஜீவநாதம் எழுவதும் ஏது? நீ வரவில்லை எனில் ஆதரவேது, நீ வரவில்லை எனில்.
சுலோச்சனா, அண்ணி, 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 சுலோச்சனா, அண்ணி, சுலோச்சனா, அண்ணி, சுலோச்சனா, சுலோச்சனா, அண்ணி, சுலோச்சனா, அண்ணி, அண்ணி, அண்ணி,
ரவி,
எந்த உடலில் இருந்து அமுதூறும் வார்த்தைகள் வெளிவருமோ அந்த உடல் இந்த சாம்பல் மேட்டில் உருத்தெரியாமல் அழிந்து விட்டது. எந்த அன்னை என் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வர பொறுக்க மாட்டாளோ அந்த அன்னை என்னை ஆயுள் முழுதும் அழுது கொண்டே இருக்கும்படி செய்துவிட்டு போய்விட்டாள். என்னை பெறுவதற்கு ஒரு அன்னை, வளர்ப்பதற்கு ஒரு அன்னை, இரண்டு அன்னைகளையும் அளித்த கடவுள் என்னை மீண்டும் அனாதையாக்கி விட்டான். அண்ணா, அனாதையாக்கி விட்டான்.
இல்லை வாசு, உன் அண்ணி நம்மை அனாதையாக விட மாட்டாள். அவள் மீண்டும் நம்மிடமே வந்து விடுவாள். வாசு,
அண்ணா, அண்ணியினுடைய வளையல்கள் அழியாமல் குலையாமல் அப்படியே இருக்கின்றது. என்ன அதிசயம்! அண்ணி, நீ அழியாதவள், காலத்தால் அழிக்க முடியாத அன்பு தெய்வம், மங்கையர்களுக்கே ஓர் திலகம்.
அந்த வளையல்கள் தான் இவை. அந்த மங்கையர் திலகம் மீண்டும் எங்கள் வீட்டிலே பிறப்பாள், இந்த வளையல்களை அணிந்து கொள்வாள் என்பதற்காகவே இவைகள் நெருப்பில் அழிந்து போகாமல் இருந்திருக்கின்றன.
வாடும் பயிரை காணும் போது வாடும் மலர் இதயம், பம்பாடும் மாதரோடு நேசம் கொள்ளும் மனமும் நிம்மதியும், மற்றோரின் வாழ்வுக்காக சேவை புரிந்து ஆவி ஈந்த அரிய தியாகி உலகிலே.
அண்ணி மறைந்த மறுவருடம் அதே நாளன்று இந்த குழந்தை பிறந்தாள். இக்குழந்தையின் ஒவ்வொரு சாயலிலும் செயலிலும் அண்ணியின் உருவத்தையே காண்கின்றோம். அண்ணியினுடைய மறுபிறப்புத்தான் இந்த குழந்தை. எங்கள் அண்ணி வீட்டிலேயே இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். அவளும் அதையே விரும்பினாள். எங்கள் விருப்பப்படி இன்றும் எங்கள் வீட்டில்தான் இருக்கிறாள் இக்குழந்தையின் உருவத்திலே. ஆகையால் தான் சார் இந்த குழந்தையின் பிறந்த நாள் விழாவை இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுகிறோம்.
கண்டோர்கள் அதிசயிக்கும் செயலும் திறமும் அமைந்த சின்னம் சிறுமியாக
குடும்பத்திலே பற்றுதல் உள்ள பெரியவர்கள் இறந்த பிறகும் அதே குடும்பத்தில் வந்து பிறப்பார்கள் என்பது நம் நாட்டு நம்பிக்கை. மிஸ்டர் வாசுதேவன், நீங்கள் ரொம்ப பாக்கியசாலி. அப்போ நான் போய் வரட்டுமா?
போல்தானுங்க.
அடடே, என்னப்பா இவ்வளவு லேட்டு?
என்ன மாப்பிள, ஒரு இடத்துக்கு புறப்படுறதுன்னா சாதாரணமா இருக்குதா? முன்னெல்லாம் நம்ம குடும்பம்னா ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, இப்போ ரெண்டு நாளும் ஆறாகி போச்சுது. ஒண்ணு ரெண்டு மூணு ஓ இல்ல, கடைக்குட்டியே அப்பா தூக்கிட்டு வருவாரு. நீலா.
என் எவரும் காணா சிந்தை புரியும் சின்ன சிற்றெரும்பே, சிங்கார சின்ன சிற்றெரும்பே, உன்னாலே அன்பின் அருமை பண்பில் பெருமை யாவும் உலகில் வாழ நீயும் வாழ்கவே. அன்பின் அழகிய சின்னமாய் அவதாரம் செய்தாள் மங்கையர் திலகம்.